வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வேலையில் சில சவால்கள் மற்றும் முக்கிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சூரியன் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் உழைப்புக்கு உரிய பாராட்டுகள் தாமதமாக வரும். ஆனால் அதிக உழைப்பு செலுத்த வேண்டியிருக்கும். செவ்வாய் புதன் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் புதிய முயற்சிகளில் சிறிது சிரமம் மற்றும் தடைகள் ஏற்படலாம். மேலாளர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சனி ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் கலைத்துறைகளில் மேன்மை காணலாம். சுக்கிரன் பதினொன்னாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் நிதி நிலைமை தொடர்பான முக்கிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சூரியன் மற்றும் புதன் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பழைய கடன்களை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். வியாழன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் நிதி முதலீடுகளில் கவனம் தேவை. எல்லா விதமான பெரிய முதலீடுகளையும் தவிர்க்கலாம். சுக்கிரன் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் உபரி வருமானம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதை சீராக சேமிக்கவோ அல்லது பழைய கடன்களை அடைக்கவோ முயற்சி செய்யுங்கள். சந்திரன் ஒன்றாவது வீடு முதல் பன்னிரண்டாவது வீடு வரை செல்வதனால் மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் நல்ல உறவுகளை பேண வேண்டும். குடும்பத்தில் அமைதி நிலவும். ராகு ஏழாவது வீட்டில் இருப்பதால் உறவுகளில் சற்றே சிக்கல்கள் ஏற்படலாம். கவனமாக பேசி நடந்து கொள்ள வேண்டும். சனி ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சுமூகமாயிருக்கும். சிறு முரண்பாடுகள் வரலாம், சரியாக சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆகஸ்ட் மாதம் செவ்வாய் மற்றும் புதன் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் உடல் நலனில் சிறு சிக்கல்கள் ஏற்பட நேரிடலாம். உடல் நலம் சுமாரான நிலையில் இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கலாம். சமாளிக்க முடியாத பிரச்சனைகளை சிறிது காலம் தள்ளி போடலாம். பயப்படுவதால் எந்த பயனும் இல்லை. உங்களுக்கு மேல் எதுவும் இல்லை. அதனால் பிரச்சனைகளை அல்லது பிரச்சனை செய்பவர்களை புத்திசாலித்தனமாக சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி செய்தால் மன அழுத்தத்தை குறைக்கலாம். ஆரோக்கியமான உணவு மற்றும் இயற்கை மருத்துவ முறைகளை பின்பற்ற வேண்டும். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதி பெற முயற்சி செய்யுங்கள். சனி ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபடுங்கள். ஓம் சைனேச்சராய நம மந்திரம் ஜபம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு, துணி மற்றும் பொருள் தானம் வழங்குங்கள்.
நவக்கிரக வழிபாடு மற்றும் தியானம் மூலம் மன அமைதியை பெறுங்கள். வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய தினங்களில் பஜனைகள் மற்றும் புனித வழிபாடுகளை செய்யலாம். ஏகாதசி மற்றும் அமாவாசை நாட்களில் விரதம் இருப்பது நல்லது. ஆகஸ்ட் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் சந்தோஷங்கள் கலந்து இருக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பால் மனநிலையின் சமநிலையால் முன்னேற்றத்தை அடையலாம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழவும், நிதி நிலையை கட்டுப்படுத்தவும், ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். உங்கள் கடின உழைப்பால் மனநிலையின் சமநிலையால் முன்னேற்றத்தை அடையலாம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழவும், நிதி நிலையை கட்டுப்படுத்தவும், ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். இந்த வீடியோ பதிவு வரப்போகும் பலன்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சந்தோஷமான நிகழ்வுகளை சந்தோஷமாகவும் மற்றும் கடினமான நிகழ்வுகளை துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் பதியப்பட்டதை தவிர உங்களை பயப்பட வைக்க அல்ல. உங்களின் குறிக்கோள்களை அடைய, சவால்களை வெற்றி பெற இந்த மாத ராசிபலன்களை பின்பற்றுங்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.